கார்த்திகைக்கு பொரி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கங்க. எள்ளை நல்லா சுத்தம் பண்ணி கொஞ்சம் வறுத்து வச்சுக்கணும் எள்ளை. அப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன்னா திருவி இதை வறுத்துக்கணும். செத்த வறுத்து போடணும். இது முந்திரி பருப்பும் இந்த மாதிரி சீவி வச்சுக்கணும். இதையும் நெய்யில் வறுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் பொடி, வெல்லம் அரை கிலோவுக்கு 3/4 கிலோ வெல்லம், அரை கிலோ பொரிக்கு 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கிலோ பொரியை சுத்தம் பண்ணி சல்லடையில் நல்லா சலித்து மண்ணு கல் இல்லாமல் வச்சுக்கணும். இனிமேல் அடுத்தது செய்வோம். நம்ம பாருங்கள், செய்த பிறகு காட்டுறேன். செய்யும்போது தேங்காயை வானல் சூடு பண்ணது பாருங்கள், தேங்காயை போட்டு வறுத்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துங்க. வறுக்கலைன்னா நமத்து போயிடும் பொரி, வீணாக பொரியும் வீணாக போயிடும். பூச நாத்தனாடுற மாதிரி இருக்கும். தேங்காயினால் வறுக்கணும். பல்லாவும் அரிஞ்சு போடலாம், இப்படியும் திருவி போடுறது தான் நல்லது. பல்லு இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். இதை இந்த பாருங்கள், தேங்காய் வறுபட்டு போயிருக்கு. இந்த நேரத்துக்கு வறுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா சேப்பாக தெரியுது, அந்த மாதிரி வறுத்துக்கணும். இந்த பாருங்கள், வெல்லத்தை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதோ 3/4 கிலோ வெல்லம், 2 டம்ளர் தண்ணி ஊற்றி காய். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டிக்கிட்டு அப்புறம் பாவு போடணும். இதே மாதிரி வெல்லம் நல்லா கரையிட்டோம். கரைஞ்சதும் மண் இல்லாமல் மேலே வடிகட்டிட்டு அப்புறம் அந்த பாத்திரத்தை அலம்பிட்டு அதுலேயே அந்த பாவை ஊற்றணும். ஊற்றி நல்லா பாவு போடணும். 2 பாவு, எதுவும் கெட்டி பாவு படக்கூடாது. போட்டு கொஞ்சம் முந்திரியை வறுத்துக்கிறேன். முந்திரியை வறுத்துக்கிறேன். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், திட்டமாக வறுத்துக்கணும், பொன் நிறமாக. பாருங்க, பொன் நிறமாக ஆயிடுச்சு. இதோட இதை நிறுத்திக்குவோம். வெல்லத்தை காய்ச்சிட்டேன், வடிகட்ட போகிறேன். கரைஞ்சிடுச்சு, வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதில் வடிகட்டுறதுல தெளிவாக ஊற்றணும்.
வடிகட்டிட்டேன். இந்த பாருங்கள், அதில் எவ்வளவு மண் இருக்குன்னு. இந்த பாருங்கள், வெல்லத்தில் மண் இருக்குது பாருங்கள். இந்த மண் அடியில் பாத்திரத்தில் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் வடிகட்டுறது. வடிகட்டிட்டு அப்புறம் பாத்திரத்தை அலம்பிட்டு பாவு கொதிக்க வைக்கணும். வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இது பாருங்கள், பாவு காய்ச்சணும். நல்லா ரெண்டு உறைஞ்ச பாவுத்தோட ரெண்டு கம்பி இது வந்ததுமே நிறுத்தி வச்சிடணும். நிறுத்துறதுக்கு முன்னே வெல்லம் இது பாருங்கள், தேங்காய் போடுறேன். அதில் வறுத்த தேங்காய் இருக்குல்ல, அதை போடுறேன். ஏலக்காய் பொடி, ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சர்க்கரை போட்டு ஏலக்காயை சத்த வெயிலில் காய போட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கலாம் பொடி. இதை போடுறேன் பாருங்கள், அது ஒரு ஸ்பூன் போடுறேன். இதோ போட்டிருக்கேன். முந்திரி இப்போ போடக்கூடாது, முந்திரியை வறுத்து வச்சுருக்கோம். பொரி கிளற நேரத்துக்கு போடணும். இந்த பாவு போட்டு போச்சு. இவ்வளவு தான் பாவு. பாவை ஊற்றணுன்னா தட்டில் ஊற்றி கையில் எடுத்தோம்னா ரெண்டு கம்பி பதம். இதை பாருங்கள், தட்டில் ஊற்றிருக்கேன்ல, இது எடுத்தோம்னா இப்படி எடுத்துதுன்னா அதை பாருங்கள், கம்பி மாதிரி பிசுக்குன்னு வருது பாருங்க. அதுதான் ரொம்ப பாவு போட்டால் நல்லா இருக்காது. இதில் எள்ளு வறுத்து வச்சுருந்தால அதை தேய்ச்சி புடச்சிட்டு இப்படி வச்சுருக்கேன், வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இல்லாட்டி வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம். அதான் தேவையானது எள்ளு. இதில் கொட்டியாச்சு, இதுனாச்சு. இப்படியே பாவு இறக்கி வச்சு பொரிய கிளற வேண்டியது தான். முந்திரி போட போகிறேன். முந்திரி இனிமேல் தான் போடணும். இதை பாருங்கள், முந்திரி வறுத்த முந்திரியை போடுறேன். நெய், ஏன்னா நெய் ஒரு கரண்டி ஊற்றணும், அதுக்காக அந்த நெய்யும் ஊற்றிடுறேன். அப்படியே இப்படியே பொரியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கிளறேன் பாருங்கள். அவ்வளோதான், இறக்கிடுறேன் அடுப்பை நிறுத்தி. பதமெல்லாம் முடிச்சாச்சு. பாவு பதமெல்லாம் பொரியை எடுத்து போட்டு இனிமேல் கிளற வேண்டியது தான். இந்த பொரி வச்சுருக்கேன். பாவு செட்டை ஆறணும், செட்டை ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. பாவு போடுறேன். செத்த ஆறுனா அந்த மாதிரி இருக்கும், கோந்து மாதிரி வரும். கிளறுனா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், நிறையா போட்டு கிளறக்கூடாது. இதை கொட்டிக்க ஒரு ஏனம் வச்சு பாத்திரத்தில் நம்ம கிளறி கிளறி கொட்டிக்கணும் நம்ம.